யாரோ உணர்ந்தவங்க சொன்னாங்க, டே முட்டாள், உனக்கு மேலே இன்னொன்று இருக்குது சொன்னால் மேலே பார்த்துட்டா முட்டாள். இந்த பிரபஞ்சத்தில் யாருக்கு எது மேலே எது கீழே யாருக்கு தெரியல? தெரியுமா? தெரியாது. இது மேலே கிடையாது, இது இது மேலே கிடையாது. என்னதுக்குன்னு பூமி ரவுண்டாக இருக்குது. தமிழ்நாட்டில் வேற உட்காந்துருக்குறீங்க, நார்த் போலில் கூட இல்லை, சுத்துது வேற. எங்கே மேலே எங்கே கீழே சுற்றி சுற்றி போட்டிருக்குது. ஆன்மீகம்னு என்னன்னா தேடுதல். தேடுதல் என்ன புரியல, புரிஞ்சுக்கணும்னு ஆர்வம். அதனால முடிவுக்கு வர வேண்டாம். தேடணும்னா கொஞ்சம் கூர்மையாக வச்சுக்கணும் தானே, இது தீவிரமாக கூர்மையாக. முடிவுக்கு வந்துட்டேன்னா தயிர் சாதம். ஆ சாப்பாடு முடிக்கணும்னா தயிர் சாதம் தானே கடைசியில். நான் அதுக்கப்புறம்.